Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கீழ்மக்கள் இயல்பு, பேதைக்கு அறிவு ஊட்டுதல் இயலாது.
பூத்தாலும் காயா மரம் உள. மூத்தாலும் நன்கு அறியார் தாமும் நனி உளர். பாத்தி விதைத்தாலும் நாறாத வித்து உள. பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு.
பொருள். பூத்த காலத்திலும் காய்விடாத பாதிரி முதலாகிய பல மரங்கள் உலகில் உள்ளன. அதுபோலவே வயதால் முதுமை பெற்றாலும் நன்மை தீமைகளைப் பற்றி நன்கு அறியாதவர்களும் உலகில் ஏராளமாக இருக்கிறார்கள். பதர் முதலியனவெல்லாம் போக்கி பகுதி பண்ணி விதைத்தாலும் முளையாத வித்துக்களும் இருக்கின்றன. அவ்வாறே பேதைக்கு எவ்வளவு தான் எடுத்தெடுத்துச் சொன்னாலும் உணர்வு ஒருபோதும் உண்டாகாது.
பழமொழி. பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு.
கருத்து. பேதைக்கு அறிவு ஊட்டுதல் இயலாது.